குட்டி வணக்கமுங்கோ, உனக்கு வந்து கால் கொலுசு மோதிரம் பாட்டி எடுத்துறேன்னு இருக்காங்க. உனக்கு ஆசையா வந்து உண்டியல் வேற சேர்த்து வச்சிருக்காங்க. அந்த உண்டியல்ல எவ்வளவு இருக்குன்னு கூட தெரியல. கடைக்கு போய் ஏமாறாம வந்துடலாமா சாமி?
ஒன்றுமே இருக்காட்டி பரவாயில்ல, பாப்பாவுக்கு 3 கிராமில் தங்கமாக ஒரு கொலுசு எடுத்துருவோம், அவ்வளோதான் என்னால் முடிஞ்சது. 4000 போதுமில்ல?
4000மா?
ஆ,
25,000 மேல ஆகும். ஏன்னா இப்படின்னு ஏறி கிடக்கு.
3 கிராம் தங்கத்துக்கு 24,000.
காடு காடுக்குள்ளே இருக்கிற அதனால உனக்கு தங்க வெள்ளியெல்லாம் விலை எனக்கு உனக்கு என்னன்னு தெரியும்.
என்ன பார்சல் வந்திருக்குது?
என்னடி? ஆமா, மேரிமாக்கு அந்த பார்சல் வந்து அதை எடுத்து கொடு, என்னென்ன இருக்குன்னு பாக்கட்டும்.
என்ன சில 4 சாரி ஒட்டுக்கா இருக்குது.
மேரிமா எல்லாமே உனக்கு தான். மேரிமா, கன்னியாகுமரியில இருந்து கலான்னு சொல்லி ஒரு சிஸ்டர் இருக்காங்க.
ஆ,
அவங்க வந்து குட்டி வணக்கங்கோக்கும் பெரிய வணக்கமுக்கும் உனக்கும் அனுப்பியிருக்காங்க. 4 சாரி பத்தியா?
எல்லாமே எனக்கு பிடிச்ச கலராக இருக்குது. கலா செல்லக்குட்டியே உனக்கு ரொம்ப நன்றி. ஆனால் யாருமே எனக்கு இப்படி அனுப்பல, நீங்கள் அனுப்பிட்டீங்க. பாப்பாவுக்கு அனுப்பிக்கிறேன்னு சொன்னால்
ஆமா, பாப்பாக்கு அனுப்பிடுறதெல்லாம் வச்சிருக்கேன். கன்னியாகுமரியில இருந்து அவங்க அனுப்பி விட்டுருக்காங்க. ஒரு பாக்ஸ் ஃபுல்லா நிறைய இருக்கு. பாப்பாவுக்கு அனுப்பி விட்டுருக்காங்க. அது கண்டிப்பா இன்னொரு வீடியோல நாங்க வீடியோஸ் போடுறோம். மறக்காம எல்லாரும் பாருங்க. கன்னியாகுமரி அப்படின்னாவே நான் சின்ன வயசுல கேள்விப்பட்டிருக்கேன். சூரியன் உதிக்கிறது மறையிறது நல்லாவே தெரியும்னு சொல்லுவாங்க. நான் ஒரு நாள் நான் போகணும்னு ஆசைப்பட்டிருக்கேன், கன்னியாகுமரி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பா போகணும்.
இல்லை.
குட்டி வணக்கமும் எடுத்துட்டு
ஆமாம், நீங்கள் கண்டிப்பாக இந்த ஊருக்கு வாங்க, வந்துட்டு எங்களையும் பார்த்துட்டு போகலாம். நாங்கள் வந்தால் தான் எங்களால் வர முடியாது. 4 புடவை எடுத்துக்கிறாங்க. சாரீஸு ரொம்ப எனக்கு பிடிச்ச கலரு நல்லா இருக்குது. நான் யாருமே எதிர்பார்க்கல. ஒரு சொந்த பந்தம் கூட எனக்கு 4 இப்படி எடுத்து கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் கன்னியாகுமரியிலேருந்து எடுத்து கொடுத்தீங்க. கலா சிஸ்டர் ரொம்ப மகளே, சிஸ்டர் ஷீலாவுக்கு தான் எனக்கு நீங்கள் மக. ஆனால் ரொம்ப நன்றிம்மா, உனக்கு ஒரு தாய்க்கு இப்படி எடுத்து கொடுக்குறது. ஆனால் நீங்கள் எங்கே போனாலும் நீங்கள் நல்லா இருக்கணும். நான் மனசார உங்களை நான் வாழ்த்துறேன். நான் இந்த சாரி கட்டி நான் உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். ஃபோட்டோவை அனுப்புகிறேன், நீங்கள் பாருங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கலர், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. புடவை இல்லைன்னு நினச்சேன். ஆனால் பார்த்தீங்களா, எனக்கு ஒரு புடவைக்கு 4 சாரி மகள் அனுப்பியிருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. ஃபங்க்ஷன் வந்து எனக்கு புது சாரி இல்லை, இது ஒரு 4 ஃபங்க்ஷனுக்கு நான் கட்டிக்குவேம்மா, ரொம்ப நன்றி. ஆனால் அது மட்டும் இல்லாமல் நிறைய சீலாவுக்கு குழந்தைக்கு அனுப்பிக்கிறீங்க. குட்டி வணக்கமுங்க. ஒரு பாக்ஸு ஃபுல்லாக இருக்குதுன்னு சொன்னாங்க. இது 4 தான் சீலா கட்டினா அது இன்னொரு வீடியோவில் உங்களை போடுறேன்.
கலா சிஸ்டர் வந்து கன்னியாகுமரியில இருக்காங்க. அவங்க ஒரு பாக்ஸ் ஃபுல்லா வந்து எங்களுக்கு பார்சல் அனுப்பி வச்சிருக்காங்க. அதுல என்ன இருக்கு அப்படிங்கிறது கண்டிப்பா அடுத்த ஒரு வீடியோ நாங்க தெளிவா நாங்க போடுறோம். மறக்காம போய் எல்லாரும் பாருங்க. அதுக்குள்ள என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்களும் ஆர்வமா இருப்பீங்களா? போய் பாருங்க. மேரிமாக்கு அனுப்பியிருக்காங்க, எனக்கு அனுப்பியிருக்காங்க, குட்டி வணக்கமுக்கு அனுப்பியிருக்காங்க. அந்த குட்டி வணக்கமும் வந்து இப்ப தூங்கிட்டு இருக்கு, அவங்களுக்கு அனுப்பியிருக்காங்க. அதெல்லாம் எல்லாரும் மறக்காம அடுத்த வீடியோ நாங்க தெளிவா போடுறோம் பாருங்க. மேரிமா வேற உண்டியில வச்சிருக்கேன், அந்த உண்டியில காசு சேர்த்து வச்சிருக்கேன்னு சொல்றாங்க. அதை உடைச்சு வாங்க போலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. பாப்பாக்கு மோதிரமும் இதுவும் கொலுசுமும். மேரிமா உண்டியில எவ்வளவு இருக்க போதும், அதை வச்சு என்ன பண்ண போறோம் அப்படிங்கறத அடுத்த வீடியோல பாருங்க.
பாருங்கள் செல்லக்குட்டிகளாக, நான் ஆடு விற்கும்போது அட்டமுழுக்க விற்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் அதில் போட்டு வைப்பேன். அது சீலாவுக்கு வந்து உறுத்தலாகவே இருக்குது. 100 இருக்குமா 50 ரூபா இருக்குன்னு இல்லை, நிறைய 2-3 டைம் 500 ரூபா நோட்டெல்லாம் போட்டுக்கிறேன். அதை வச்சு என் செல்லக்குட்டிக்கு நான் கொலுசுமும் முதல்ல எடுக்க போகிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நான் சேர்த்து வைக்கிறது பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற சப்பர் பட்டுன்னு சிகப்பு கலரு அதை அமுத்துங்க.
நீ தானே சொன்ன உண்டியில சேர்த்து வச்சிருக்கேன், பாப்பாக்கு எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லி, அதான் நான் கேட்டேன்.
சரியா? ஆமாம், ஏற்றுக்குது. என்னால் முடிஞ்சது செய்கிறேன். நான் நிறைய இல்லாட்டி இவ்வளோ, இல்லாட்டி இவ்வளோ. இப்போ பாருங்கள், உலகமே தெரியாது. கலா மக அனுப்பியிருக்குது கன்னியாகுமரியிலேருந்து. பார்த்தியா?
நிறைய பேர் அனுப்பியிருக்காங்க. எல்லாத்துக்குமே நன்றி சொல்லிடு. ஒவ்வொரு ஊர்ல அனுப்புறாங்க.
நிறைய இருந்தாலும் நிறைய பேர் அனுப்பியிருக்கிறாங்க, நன்றி. ஆனால் எனக்கு வந்து நாலு பிடிச்சது அனுப்பியிருக்கிறது கலாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நான் நன்றி செலுத்திக்கிறேன். இவ்வளோ நாள் உனக்கும் குட்டி பையனுக்கும் அனுப்புனாங்க. இப்போ புதுசாக எனக்கு ஒரு மகள் அனுப்பியிருக்கிறப்பா, ரொம்ப நன்றியுமா உனக்கு தாய்க்கு அனுப்புனதுக்கு. ஃபோட்டோவை வந்து அனுப்பிவிட்டு செல்லுக்கு, நான் கண்டிப்பாக பார்க்குறேன். இல்லாட்டி ஒரு டைம் என் கூட பேசு, சரியாம்மா?